அவன் தான் பண்ணை வீடு வச்சுருந்துக்கிறான். அவன் தான் பெண்களெல்லாம் கூட்டு வர்றது போகிறது அவன் மேலே இது. அவன் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட தொடர்புடையவன். வேலுமணி கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறான். பார் நாகராஜுங்கிற முருகேஷ முத்துசாமி அவன் தான் மெயின் அது அக்யூஸ்டு. அவன் வந்து அதிமுகவில் நிர்வாகியாக இருந்துக்கிறான். அவன் வந்து தன்னை வந்து நான் இதுக்கு எனக்கு தொடர்புமே இல்லைன்னு சொல்லி சொல்கிற போது, ஆனால் பார்த்தீங்கன்னா விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவன் தான் முக்கிய தொடர்பாக இருந்துக்கிறான். அப்புறம் பாபு, மணி, வசந்தகுமார், திருநாவுக்கரசு இப்படியெல்லாம் வர்றாங்க. அன்னைக்கு இருந்த எஸ்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன். உங்களுக்கு தெரியும் பாண்டியராஜன் பற்றி.
பாண்டியராஜன்
எவ்வளோ அதாவது காக்கி சட்டை மட்டும்தான் அவர் போட்டிருந்தார். ஆனால் கரவேட்டி கட்டாத ஒரே ஒரு குறை தான். அப்படியே அப்பட்டமாக அதிமுகவுடைய நிர்வாகி போல் செயல்பட்டவர் பாண்டியராஜன். அந்த பிரச்சனை மட்டும் இல்லை, எப்போ கேட்டாலும் பாலியில் பொள்ளாச்சி ஐயா எனக்கு தெரியாது, நான் ஃபோன் வச்சுட்டு போயிடுறேன், ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன், இதே தான் அவர்கிட்ட பதிலாக இருக்குது. அதனை தொடர்ந்து டாஸ்மார்க் வந்து மூடக்கோரி போராட்டம் நடத்த போராட்டத்தில்.